இந்து முன்னணிங்கிற அந்த பேரே வந்து வெள்ளக்காரன் கொடுத்த பேரு. அதை வச்சுக்கிட்டு வெக்கம் கட்டு சுத்துறியா? உனக்கு மான வெக்கம் இல்லை? முதல்ல அதை தொடச்சேரி வேட்டி கட்டலாமா நீ அவுத்து போட்டு சுத்து. ஒரே நேரத்துல முஸ்லீம் கலவரத்தை உண்டாக்கி பட்டியலினத்தையும் கேவலப்படுத்துறதுக்கு இந்து முன்னணி ஏற்பாடு பண்றாங்க. அதுக்கு ஒரு ஜட்ஜி ஆதரிச்சு வர்றார். ஒரு ஜட்ஜி வந்து நெத்தியில பட்டையை தீட்டிட்டு குங்குமத்தை வச்சுட்டு வர்றாருங்க. அவர்கிட்ட எப்படி நியாயத்தை எதிர்பார்க்குறீங்க? ஒரு மத அடையாளத்தை அவ்வளவு பட்டையை தீட்டு எப்படி நியாயமா இருப்பான்? விட மாட்டாங்க. இன்னொரு ஒரு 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 மாசத்துல ஒரு இனக்கலவ ஒரு மத கலவரத்தை கொண்டு வருவாங்க. அதை வச்சுதான் அவங்க ஜெயிக்கிறத நியாயப்படுத்த போறாங்க.
ஆனா இந்த விஷயத்துல திமுக அரசு கொஞ்சம் ரொம்ப மெத்தனமா செயல்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கருத்து வைக்கிறார்.
மக்கள் பார்த்துக்குவாங்க. போன வருஷம் நடக்கலையே, தேர்தலுக்கு தேர்தலுக்கு வருது. தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மத கலவரத்தை உண்டாக்குறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அதுக்கு அந்த ஜட்ஜு துணை போகிறாரு, அவ்வளவுதான். அது திருப்பரங்குன்றத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அந்த ஜட்ஜு தான் பதில் சொல்லணும், அவர் தான் பொறுப்பெடுத்துக்கணும். எட்டாயிரம் சமணர்களை கொண்டுதானே சைவ மதம் உள்ள வந்தது. வன்முறையில வந்தது தானே சைவ மதம். முருகன் வந்து எந்த எந்த வேதத்துல எங்க சொல்லிருந்து காட்டுங்க. வேதங்களால் சொல்லப்படாத கடவுள்கள் முருகனும் சிவபெருமானும். தர்காவுக்கு போய் ஏத்துறேன், அது நீதிபதியே வந்து ஏத்துறேன்றாரு, நடத்து. முருகன் கோயில் அங்கேயா இருக்குது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணல் பேசுவதற்காக மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் சார் திருப்பரங்குன்றத்துல நேற்று வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சர்ச்சை வெடிச்சு பெரிய பதற்றம் ஆயிடுச்சு. இந்த தீபம் பிரச்சனையில வந்து மிகப்பெரிய பதற்றம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை வந்து என்ன உத்தரவிட்டிருக்கு அப்படின்னா, ஜி வி சாமிநாதன் அவர்களே வந்து திரும்பவும் இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீதிமன்றத்தினுடைய அவமதிப்பு நடந்திருக்குது. இந்த உச்சி பிள்ளையார் கோயில்ல தீபம் ஏத்துனது அப்படிங்கிறது நீதிமன்ற அவமதிப்புல வரும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
உச்சிப்பிள்ளையார்ல கோயில், அந்த உச்சிப்பிள்ளையார் கோயில்ல வந்து ஏத்துறது வந்து இந்து மதத்துக்கு விரோதம்னு அந்த ஜட்ஜி சொல்றார்.
அதாவது நீதி நீதிபதியினுடைய க
நீதிபதி தான் சொல்றாரு. உச்சி பிள்ளையார் கோயில்ல வந்து தீபம் ஏத்துறீங்கன்னா அது முருகனை கேவலப்படுத்துறதா, இந்து மதத்துக்கு அவமானப்படுத்துறதா சொல்லி ஒரு இது பண்றாரு, தீர்ப்பு கொடுக்க போறாரு. எல்லாரும் நாங்களும் தானே சொல்றோம். இது இன்னொன்னு நீங்க பார்க்கலாம், முருகனுக்கு ஏத்துறதுக்கு பதிலாக தர்காவுக்கு போய் விளக்கு ஏத்துறேன்றாங்க. அவங்கள பாராட்ட வேண்டியதானே. மத நல்லிணக்கத்துக்கு ஒரு இதா இருக்குது இல்லை. தர்காவுக்கு போய் ஏத்துறேன்ற, அது நீதிபதியே வந்து ஏத்துறேன்றாரு, நடத்து. முருகன் கோயில் அங்கேயா இருக்குது. முருகன் கோயில் அங்க போயிருக்கீங்களா? ஒரு குகை கோயில் நடுமத்த பாறைக்கு மத்தியில இருக்குது. மேல யார் இருக்கான்னு தெரியாது. உலக முருகன் மேல அக்கறை இருந்தா உள்ள போய் இது பண்ணணும். அதுல இன்னொன்னு பாத்தீங்களா, அங்கிருந்து பத்தாவது மைல்ல வந்து பழமுதிர் சோலை இருக்குது. அங்கிருந்து இந்து முன்னணி போகாது. ஏன்னா வள்ளி இருக்காங்க. வள்ளி வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவ.
வள்ளிய மணந்த இடமா அது இல்ல என்ன இது?
கல்யாணம் பண்றது வந்து இதுல பண்றாரு, திருத்தணியில.
திருத்தணி
தேவர் குறை தனித்து சின்னம் தணிந்து வள்ளி தெள்ளு தமிழ் குரத்தி தனை மணிந்து காவல் புரிய வென்று அமைந்த மலை தெள்ளு தமிழர் திருத்தணிகை மலை. கள்ளாமல் கள்ளமில்லாமல் வரும் அடியவருக்கு காட்சி தந்து கந்தன் கருணை தந்து வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை தங்க பயில் விளையாடும் பழமுதிர் சோலை. அங்க வள்ளிங்கிற பட்டியலத்தை சேர்ந்தவர் இருக்கிறதுனால இந்த இந்து முன்னணியினர் அங்க போக மாட்டேங்கிறாங்க. பட்டியலத்தை சேர்ந்தவர் நம்ம ஏத்துக்கிறதா அப்படிங்கிறது. அதனாலதான் இங்க வந்து தேவயானைங்கிற வந்து சனாதனத்தை சேர்ந்தவோம், அதனால அங்க கும்பிடுவோங்கிறாங்க.
இந்திரனின் மகள்.
தெரியுதா? ஒரே நேரத்துல முஸ்லீம் கலவரத்தை உண்டாக்கி பட்டியலினத்தையும் கேவலப்படுத்துறதுக்கு இந்து முன்னணி ஏற்பாடு பண்றாங்க. அதுக்கு ஒரு ஜட்ஜி ஆதரிச்சு வர்றார். அதுதான் நடந்தது.
ஆனா இந்த விஷயத்துல திமுக அரசு கொஞ்சம் ரொம்ப மெத்தனமா செயல்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கருத்து வைக்கிறாங்க.
மக்கள் பார்த்துக்குவாங்க. போன வருஷம் நடக்கலையே, போன வருஷம் தீபத்துக்கு ஏத்து இந்த ஒம்பு நடக்கல, நாலு வருஷமா இல்லையே. போன சட்டமன்ற தேர்தலில் தான் இந்த ரகலை நடந்தது. அதுக்கப்புறம் இப்ப சட்டமன்ற தேர்தல் வரும்போது தான் நடக்குது. தேர்தலுக்கு தேர்தல் இது வருது. ஆக அது புரியல. தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மத கலவரத்தை உண்டாக்குறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அதுக்கு அந்த ஜட்ஜு துணை போகிறாரு, அவ்வளவுதான். அது போன வருஷம் ஏன் ஏத்தல? அப்ப போன வருஷம் முருகன் திருப்பரங்குன்றத்தை விட்டு ஃபாரின் நீங்க போட்டுற, நாலு வருஷமா நடத்துறீங்க.
ரொம்ப காலமா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னு இந்து முன்னணிக்காரங்க சொல்றாங்களே.
போன வருஷம் ஏத்தினியா நீ? ஏன் இந்த வருஷம் ஏத்துற? ஏன்னா நாலு மாசத்துல எலெக்ஷன் வருது, உனக்கு ஒரு மத கலவரம் வேணும். ஏற்கனவே கரூர்ல ஒண்ணு காட்டிட்டேன். இவங்க அந்த உளவுத்துறை அதிகாரிகள் அவங்க ஒரு ஐம்பது பேர் அங்க நிக்கிறான். அந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்த போது முதல்ல தப்பிச்சு ஓடினது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த அவள உளவுத்துறை அதிகாரிகளும் தப்பிச்சு ஓடி போயிட்டான், தன்னை காப்பாத்திக்கிட்டான். இவங்களை நம்பிக்கிட்டு இங்க வந்து பர்மிஷன் கொடுக்குறதா? திருப்பரங்குன்றத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அந்த ஜட்ஜு தான் பதில் சொல்லணும், அவர் தான் பொறுப்பெடுத்துக்கணும், அவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
தமிழ்நாடு அரசு வந்து இதை பற்றி நீதிமன்றத்துல பேசும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, நூறு ஆண்டுகளுக்கு முன்பு என்ன என்ன முறைகளை பின்பற்றணுமோ அதை தான் பின்பற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு எதிர்வாதமாக அந்த மனுதாரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்த பண்பாடை நாங்க ஃபாலோ பண்றதா அப்படின்னு கேக்குறாங்க.
கரெக்ட். இந்துங்கிற பேர் யார் வச்சா? இந்துங்கிற பேர் பிரிட்டிஷ்காரன் வச்சது தானே, அதை விட்டுட்டு போ. ஏன் இந்துங்கிற பேரை வச்சுக்கிட்டு இருக்குது? சனாதன முன்னணி தான் வைக்கணும் நீ. ஹிந்துங்கிற பேர் வந்து வேதத்துல இருக்குதா? அந்த பேரை வெக்கம் கட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற. முதல்ல அதை விடு, இந்து முன்னணிங்கிறத விடு, அது வெள்ளைக்காரன் வச்சது. இந்துங்கிற ஒரு பேர் வந்து வேதத்துல எங்கேயுமே கிடையாது. இன்னும் எந்த மதத்தை சேர்ந்தவன்னு தெரியாது.
அதான் எல்லாத்தையும் சேர்த்து எங்களை இந்துன்னு ஆக்கிட்டாங்கல்ல.
அதான் அதான் வெள்ளைக்காரன் தானே ஆக்கணும். அந்த வெள்ளைக்காரன் சொன்னதை கேட்டுக்கிட்டு தான் இப்போ வந்திருக்கிற. வெள்ளைக்காரன் சொன்னதை கேட்டுக்கிட்டு இது பண்ண இப்ப நீ உங்க நீ எடுத்த வாந்தி நீயே சாப்பிடுற, அவ்வளவுதான்.
இந்துக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எங்களுடைய இந்துக்களுடைய வாக்குகள் உங்களுக்கு தேவையில்லையா?
தேவையில்லை, இந்துக்களுடைய வாக்குகள் தேவையில்லை. நான் இந்துவா? நீங்க இந்துவா? என்னுடைய அங்காள பரமேஸ்வரர் வந்து இந்து மதத்துல இருக்குதா? என்னுடைய கருப்பண்ணசாமி இந்து மதத்துல இருக்குதா? எங்களுடைய சாமிகள் யாரு வந்து புட்லூர் மாரியம்மா இருக்குதா? யார் இருக்குதா? கோலவெளியம்மா இருக்கா? என்ன எப்படி இந்துன்னு சொல்றீங்க?
நீங்க இந்து இல்லையா? உங்க சர்டிபிகேட் இந்து இல்லைங்களா?
நான் இந்து கிடையாது. என்னுடைய சாமி இந்து மதத்துல எங்கேயுமே இல்லையே.
ஏன் அப்படி உங்க சாமிகளை இந்துக்கள் இல்லைன்னு சொல்றீங்க?
என்ன இது இந்து மதத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை.
அது எப்படி சொல்றீங்க நீங்க?
இது இவ்வளவும் சொல்றேன், அதுக்கு அதுல சொல்லுங்க. அங்காள பரமேஸ்வரி எந்த வேதத்துல இருக்குதுன்னு காட்டுக்கு நான் அக்செப்ட் பண்றேன். சொல்லுங்க. இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களா? எப்படி சொல்றீங்க எப்படி சொல்றீங்க எப்படி சொல்றேன், இதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆனா அவங்க சொல்றாங்க இந்து எல்லா சாமிகளும் இந்துக்கள் தான், எல்லா சாமிகளும் நானு எங்க கும்பிடுற எல்லா சாமிகளும் நாங்க இந்துக்கள் தான்.
அப்படிதான். அப்போ அந்த தர்காவும் இந்துக்கள் தான், அந்த தர்காவும் இந்துக்கள் தான், கிறிஸ்தவர் இந்துக்கள் தான், வேளாங்கண்ணி மாதாவும் இந்துக்கள் தான், ஜீசஸும் இந்து தான், எல்லாரும் இந்து தான்.
ஏன்னா எங்க என்ன சொல்றது, இந்த இந்த குலதெய்வங்கள் எல்லாமே பட்டை தீட்டு இருக்குது, நாமம் வச்சிருக்குது, அதனால இந்துக்கள் அப்படி.
நீ போட்ட நீ போட்ட எட்டாயிரம் சமணர்களை கொண்டுதானே சைவ மதம் உள்ள வந்தது. வன்முறையில வந்தது தானே சைவ மதம். முருகன் வந்து எந்த எந்த வேதத்துல எங்க சொல்லி இருந்து காட்டுங்க. வேதங்களால் சொல்லப்படாத கடவுள்கள் முருகனும் சிவபெருமானும். பார்வதி வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவன், கும்பிட மாட்டானுங்க. வள்ளிக்கு பட்டியலினத்தை சேர்ந்தவன், கும்பிட மாட்டானுங்க. ஏன் எங்க போறாங்கன்னா இங்கதான் முருகன் வந்து ஒரு சனாதனத்தை சேர்ந்த ஒரு இந்தருடைய மகளை கட்டிக்கிட்டாங்கிறதுக்கு தான் அங்க போய் ரகலை பண்றாங்க. ஆக ஒரே கல்லுல முஸ்லீம்களை ஏற்ற மாதிரி ஆகுது, பட்டியலினத்தை கேவலப்படுத்துற மாதிரி ஆகுதுங்கிறது தான் இன்னைக்கு இப்ப திருப்பரங்குன்றத்துல அவங்க வந்து விளக்கத்துக்கு காரணம். அதுக்கு அந்த ஜட்ஜு கார வந்து பின்னணியில இருக்கார்.
இப்ப அந்த இடத்துல வழக்காடிய வழக்கறிஞர் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, திமுக வந்து இவங்களை வளர்த்து விட்டு வேடிக்கை பாக்குது, ஏன் இவங்களை வளர்த்து விட்டு வேடிக்கை பாக்குது, இவங்களை எல்லாம் அடக்கி வைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு.
கரெக்ட் தான், அடிக்க வைக்க தான் வைக்க வைக்க அதனாலதான் இவ்வளவு நடக்குது. அந்த அதிகாரி என்ன சொன்னார்? I will not allow, I will face the consequences center. ஒரு ஜட்ஜி வந்து நெத்தியில பட்டையை தீட்டிட்டு குங்குமத்தை வச்சுட்டு வர்றாருங்க, அவர்கிட்ட எப்படி நியாயத்தை எதிர்பார்க்குறீங்க? ஒரு மத அடையாளத்தை அவ்வளவு பட்டையை தீட்டிட்டு வர்றவன் எப்படி நியாயமா இருப்பான் சொல்லுங்க பார்க்கலாம். மதச்சார்புள்ள ஆளுன்னு வெளி வெளிப்படையா தெரியுது. எப்படி வந்து ஜட்ஜா உட்காந்துருக்கிற நீ உன்னை இம்பீச் பண்ணி வெளியே அனுப்பணும். நீ சிலுவையோ ஏதோ ருத்ராட்ச கொட்டையோ உடம்புக்குள்ளார போட்டுக்க, நெத்தியில பட்டையை தீட்டிட்டு வந்து உட்கார ப பச்சையா சொல்ற, நான் வந்து சனாதனத்துக்கு தான் இது பண்ணுவேன், இந்து மதத்துக்கு தான் இருக்கணும்னு பச்சையா சொல்றேன், உங்ககிட்ட எப்படி நியாயம் கிடைக்கும்?
எப்படி நியாயம் கிடைக்கும்? உச்ச நீதிமன்ற நீதிபதி கொடுத்த தீர்ப்பையே வந்து தூக்கி போட்ட ஆளுங்க அந்த ஆளு. உச்ச நீதிமன்ற நீதிபதியுமே தூக்கி போட்டவர், அப்படிப்பட்ட ஆள் அவர். அதனால அவருக்கு மரியாதை கொடுக்கணும். அதனால வந்து அதிகாரி சொன்னார், I face the consequences.
தொடர்ச்சியாக அவங்க வந்து ம- மதக்கலவரத்தை ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிறப்போ அஹ், அதுக்கேற்ற பா- போலீஸ் பாதுகாப்பு வந்து இப்போ முழு- முறையா கொடுக்கப்படல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா நேத்து வந்து அவ்வளோ தூரம் இந்து இந்து முன்னணிக்காரர்கள் எல்லாம் நிற்கும் பொழுது போலீஸ்காரங்க எல்லாம் அங்க அடி வாங்கிட்டு நிக்கிறாங்க. இது மத்தவங்களுக்கு அப்படிப்பட்ட அடக்குமுறை இருக்குமா? ஆனா இந்து முன்னணிக்காரங்களை அடிக்க விட்டு வேடிக்கை பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
அடிச்சா அடிச்சாங்கிறீங்க, அடிக்கலைன்னா அடி உங்க உங்க ராவடி தான். இதுல கரூர்ல என்னாச்சு? போலீஸ்காரர்கள் என்ன பண்ணாங்க? ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்தான அந்த உளவுத்துறை அதிகாரி அவன் என்ன பண்ணான்? அமித்ஷா சொல்லி தானே வர்ற. ஓ, என்ன தேர்தலுக்கு ரெண்டு மாசத்துக்கு உள்ளார ஒரு மத கலவரத்தை உண்டாக்கணும். தீவிரவாத தாக்குதல் இங்க நடத்த முடியாது. ஏன்னா பாகிஸ்தான் ரெண்டாயிரம் மைலுக்கு அந்த பக்கம் இருக்குது. அவ்வளவு தூரம் இங்க வந்து தாக்குறதுக்கு நடக்காது. அதனால ஒரு மத கலவரம் அதுக்காக ட்ரை பண்றாங்க. போன தடவை ட்ரை பண்ணாங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த தடவை ட்ரை பண்றாங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவ்வளவுதான். இவங்க விட மாட்டாங்க. இன்னொரு ஒரு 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 மாதத்துல ஒரு இனக்கலவ ஒரு மத கலவரத்தை கொண்டு வருவாங்க. அதை வச்சுதான் அவங்க ஜெயிக்கிறத நியாயப்படுத்த போறாங்க. அதுக்காக தான் இவ்வளவு நடக்குது.
இப்போ இந்த திருப்பரங்குன்றம் வழக்கு வந்துட்டு மீண்டும் ஜி வி சாமிநாதன் அவர்களுடைய கைக்கே போயிருக்குது அப்படிங்கிறப்போ
அவர்கிட்ட தான் போவோம் அந்த கேஸ்.
அப்ப அப்ப சமாளிக்க போகுது எப்படி திமுக எப்படி சமாளிக்க போகுது?
அவர் வேற எந்த கேஸும் பார்க்க மாட்டார். அந்த கேஸ் அவர் தான் பார்ப்பார். அது இதுதான் இப்படி நடத்த விடாம பண்ணிடுவாங்க. கலவரத்தையே நடத்த விடாம தடுத்துட்டாக்கா இப்ப வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க. திமுக மேல எவ்வளவு பழி போட்டீங்க, யாரும் ஏத்துக்கலையே, ஃபெயிலியர் ஆகி போச்சு இல்லை. அதனால விளைவு தானே. பகல்காம் இதுல போ போட்டீங்க, ஆபரேஷன் சிந்தூர் எல்லாம் போட்டு ஐம்பத்தாறு இடங்களில் தீவிரவாத மையங்களை எல்லாம் அடித்து ஒழித்து விட்டோம், தீவிரவாத கிடையாது, பாகிஸ்தான் ஒழித்தப்பட்டது. அடுத்த நாள் பாகிஸ்தான் பிபிசியில போடுறாங்க, பத்து ரஃபேல் விமானம், பதினஞ்சு போர் விமானங்கள் எல்லாம் மொத்தம் இருபத்தஞ்சு விமானங்கள், இந்திய விமானங்கள் துண்டு துண்டா உடஞ்சி கிடக்குது. நம்ம ராணுவ தளபதி சிங்கப்பூர்ல போய் ஆமா இதெல்லாம் போயிடுச்சு, நமக்கு முப்பதாயிரம் கோடி டாலர் லாஸ் அப்படின்னு. பாகிஸ்தான் ஒன்றும் பதிலே சொல்லல. ஐம்பத்தாறு இடத்துல வெடிகுண்டு வெடிச்சிருந்தாக்கா பாகிஸ்தான் சும்மா இருந்திருக்குமா? சட்டையே பண்ணல, பொய் பேசுனாங்க, அது அடிபட்டு போச்சு. அதனாலதான் பீகார் எலெக்ஷனுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி டெல்லியிலேயே ஒரு இதை ஒன்று நடத்தினாங்க. இந்தியாவில் தேர்தல் நடக்குதுன்னாக்கா முதல்ல தெரியுது யாருக்குன்னாக்கா பாகிஸ்தான் தீவிரவாதிக்கு. எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்திடலாம். புல்வாமா தாக்குதல் அப்படிதான், பகல்காம் தாக்குதல் அப்படிதான், டெல்லி தாக்குதல் அப்படிதான். வெற்றி யாருக்குன்னாக்கா பாஜக வெற்றி. இப்போ வந்து க கரூர்ல ஒரு நாற்பத்தோரு பேர் பண்ணியாச்சு, பத்துல சரியா வரல. அதனாலதான் எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னொரு மத கலவரத்தை உண்டாக்குவாங்க. அதுக்காக தான் இவ்வளவு ட்ரை பண்றாங்க. போன தடவை ட்ரை பண்ணாங்க, ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. மத கலவரத்தை உண்டாக்க இதே க திருப்பரங்குன்றம் தான் வானதி சீனிவாசன்லாம் அப்ப இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களெல்லாம் காணோம்.
இந்து முன்னணிங்கிற அந்த பேரே வந்து வெள்ளைக்காரன் கொடுத்த பேரு. அதை வச்சுக்கிட்டு வெக்கம் கட்டு சுத்துறியா? உனக்கு மான வெக்கம் இல்லை? வெள்ளைக்காரன் வச்ச பேரை வச்சுக்கிட்டு முதல்ல அதை தொடச்சேரி. வேட்டி கட்டலாமா நீ? அவுத்து போட்டு சுத்து. ஆனா உனக்கு கவலை இல்லை, நீ நிர்வ நிர்வாண
வேட்டிட்ட வெள்ளைக்காரன் கொடுத்தாங்க, எல்லா தமிழர்களுடைய பண்பாடு தானே அப்படி.
அது தமிழருடைய பண்பாடு. தமிழுக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை. வேட்டி அவுத்து ஆனா அவங்க போட்டுருவாங்க. அவங்க நிர்வாண சாமியார் வருவாங்க ஆனந்தமா கோமியம் சொல்லிட்டு இது பண்றவங்களுக்கு தான் செஞ்சாலும் செய்வாங்க. இந்த ஐடியா கொடுத்து வாயை மூடிக்கணும். நாளைக்கு அது கூட பண்ணாலும் போட்டுவாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பதமிக்கு நன்றி சார்.